நம்ம ராஜபாளையம் பக்கத்தில் ஒரு 4.5 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சத்திரப்பட்டிக்கு பக்கத்தில் எஸ் ராமலிங்காபுரத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டிலேருந்து 50 to 60 metre வரைக்கும் பிளான் பாதையில் வந்து தாங்க இந்த இடத்துக்கு வரணும். நல்ல ஒரு ஜம்பிங் இல்லாமல் ஜாயிண்ட்டோடு தாங்க இருக்குது. நல்ல ஒரு கரிசல் பூமி, விவசாயத்துக்கோ இல்லை பண்ணைக்கு ஏத்தமான இடம்தாங்க. இந்த இடத்துக்கு தண்ணி வற்றாத ஒரு கிணறும் இலவச மின்சாரத்தோடு வச்சுருக்காங்க. நம்ம மொத்தமாக எடுக்கிறதா இருந்தால் நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.